பெயர் மாற்றத்தை வைத்து மட்டுமே தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் அப்படின்னு அவங்க நம்புறாங்கன்னா, இதை விட தற்குறித்தனம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? இதை விட அறியாமை வேற ஏதாவது இருக்க முடியுமா? இங்க உள்ள மிக சாதாரண எளிய மக்களை போய் கேட்டா கூட அவங்க அரசியலை பற்றி அவ்வளவு அழகா பேசுவாங்க. இவர் எவ்வளவு நாடகம் ஆடிட்டு இருக்காருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அது மாதிரி ராஜ்பவனை நான் திரும்ப திரும்ப ராஜ்பவன் தான் நான் சொல்லுவேன். அது நீ என்ன வேணா பேரை மாத்திக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏனென்றால் நீங்கள் அந்த உணர்வோடு தான் இருக்கிறீர்கள். எதேச்சாதிகாரம், சனாதனம். You look down upon the Tamilians, you look down upon the secretariat, you look down upon the Tamil Nadu government. அப்படிங்கும்போது நீ எப்படி மக்கள் நலம் விரும்பியாக இருக்க முடியும்? சட்டமன்றத்தை மதிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களை மதிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை மதிக்கலை, தமிழ்நாட்டு மொழியை மதிக்கலை, எல்லாவற்றுக்கும் எதிரான கருத்தை சொல்லிட்டு இருக்க. தமிழ்நாட்டில் கல்வி சரியில்லைங்கிற, பள்ளிக்கூடத்துல குழந்தைகள் படிக்கலைங்கிற, கல்லூரி சரியில்லைன்ற, மருத்துவ கட்டமைப்பு சரியில்லைங்கிறீங்க, பாதுகாப்பு சரியில்லைங்கிறீங்க. ஆனா மக்களோட குரலா நீங்க எப்படி ஒலிக்க முடியும்? அப்படிங்கும்போது முற்ற முழுக்க ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது பிஜேபி அரசு. அந்த நாடகத்தில் இவர்கள் எல்லாம் கதாபாத்திரங்கள். இவர் ஒரு கிளவுன் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்முடைய கவர்னர் ஒரு கிளவுன். ஏன்னா நாமெல்லாம் அவர் அப்படிதான் பார்க்கிறோம் அவ்வளவு தூரம். அல்லது வில்லன், தமிழ்நாட்டுக்கான வில்லன் யாருன்னா நம்முடைய ஆளுநர்.